சமைக்கிறதுக்கு தேவையான பாத்திரம், கெட்டில். பெருசாக பாத்திரம் எடுத்துகிட்டு வரல, இதுதான் இதை வச்சு சமாளிச்சிடும். நூடுல்ஸ் தான் மேக் பண்ண போகிறேன் நைட்டுக்கு. நூடுல்ஸும் சொசைஜஸ் கொண்டு வந்திருக்கேன், அதை ஃப்ரை பண்ணி எடுப்போம். கட்டிங் போர்ட், பிளேட், மக், கத்தி, ஸ்பூன். இது இன்றைக்கி நமக்கு தேவைப்படாது. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கஷ்டப்பட்டு ஒரு ஹைக் ஏறி வந்து பிளாக் டீ ஒன்று குடிக்கிற ஃபீல் அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். இடத்துல வீடுங்க இருக்குது அந்த சைடில் தான். ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி, நம்ம காட்டின இடம் ஃபுல்லாக ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. அந்த லைனோடு அப்படியே அங்கே சில மரங்கள் தெரியுது, அதுதான் அவங்களோட எல்லை. ஃப்ரெண்ட்ஸ் நாலஞ்சு பேர், மூணு பேர் வந்தாங்க. பிஸ்கட் இப்போ இருட்டிருச்சு. நம்ம சாப்பாடு செஞ்சுக்குவோம். பொம்ஃபயர் பத்தலை என்ன சொல்லி சொன்னால் கொஞ்சம் ம மழை தூரிச்சு. அதனால தான் நானும் சாப்பாடு செய்ய கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பாடு செஞ்சுக்கலாம். இன்றைக்கி செய்ய போகிற நூடுல்ஸ் நூடுல்ஸ் கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் வேறு இருக்குது, சொசைஜஸ் இருக்குது, பெப்பர், கட்டிங் போர்ட், ஆயில், pepper pepper கொஞ்சம் போட்டுக்கோ. ஓகே, நான் சாப்பாடு ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். வெளியில் எனக்கு சத்தம் கேட்குது, நாய்த்தா குலைக்குது. அந்த சைட் புல்லு ஃபுல்லாக அங்கிட்டு பார்த்தா குலைக்குது. சில வேளை பண்டி கூட இருக்கலாம், பண்டியா. ஆச்சு. சோலோ கேம்பிங்கில் என்னத்தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு சில டைமில் பயமாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம தனியாக இருக்கோமான்ற டவுட்டை விட நம்ம தனியாக இருக்கோன்ற விட நம்ம தனியாக தான் இருக்கோமா அப்படின்ற டவுட் தான் பயத்தை உண்டு பண்ணும். இப்போ டைம் ஏழு நாற்பது.
Camping சைட்டில் இன்றைக்கி யாருமே இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன். காலையில் நல்ல வியூ ஒன்று இருக்கும் நம்புகிறேன். பனி எதுவும் வந்துடாமல் இருந்தால் நல்ல சன்ரைஸ் ஒன்று பார்க்கலாம். இப்போ தூங்க போகிறேன். மார்னிங் பார்க்கலாம். Good night. வெளியில் நாய் குலைக்குது நினைக்கிறேன். காட்டு பன்றி எதுவும் வந்துருக்குமா பார்த்தா குலைக்கிறாரு. மணி இப்போ பத்து நாற்பது. நல்லா தூக்கம் போணுச்சு. சத்தம் கேட்க மழை நல்ல தூறல், சரியான மாதிரி காற்று. அஸ்ஸலாமு அலைக்கும். காலை வணக்கம் மக்களே. அழகான ஒரு சன்ரைஸ் கேட்டு முன்னாடி நைட்டெல்லாம் செம்ம காற்று, குளிரான குளிர். சொல்லப்போனால் டென்ட்டுலுக்கும் லைட்டாக பனித்துளியெல்லாம் கொட்டிச்சு. வியூவை காட்டுறேன்னு பாருங்கள்.
ये फितूर मेरा लाया मुझको है।
ஊற்றியாச்சு. நான் பார்த்தேன் நேற்றும் இங்கே தான் சமைச்சோம், டீயெல்லாம் இங்கே தான் ஊற்றினோம். அதனால் மார்னிங் சாப்பாட்டை லேக்குக்கிட்ட போயிட்டு சமைச்சா நல்லமாக இருக்கும் அப்படின்னு. ஸோ டீயை குடிச்சிட்டு இங்கே நல்லா க்ளீன் பண்ணிட்டு டென்ட்டை டென்ட்டையும் க்ளீன் பண்ணிட்டு அப்படியே பனியை லேக்குக்கிட்ட போயிட்டு காலை மார்னிங் சாப்பாடு சமைப்போம்.
இன்றைக்கி நான் காலையில் சமைக்கலை. டீ ஊற்றும் போது கேஸ் ஸ்டவ் வேக் ஆகிடுச்சு. சமைக்கணும்னு தண்ணியை வைக்கிறேன், பட் வேக் ஆகலை. ஸ்டவ்வோட லைட்டர் வேக் ஆகலை. அதனால் நான் இன்றைக்கி கேம்பிங்கை முடிச்சுட்டு போகிறேன். எப்படியும் மார்னிங்கோட முடிஞ்சிடும். அதனால் கேம்பிங் முடிஞ்சிருச்சு. இப்போ என்னோடய டென்ட்டை க்ளீன் பண்ணிவிட்டு, நீங்கள் வந்தால் அடிக்கடி சொல்கிற விஷயம்னா குப்பைகள் போடாதீங்க, குப்பைகள் எடுத்துகிட்டு போயிருங்க. தயவு செஞ்சு தயவு செய்து யாருக்காக இல்லாட்டியும் உங்களுக்காக உங்களோட சந்ததிக்காக எடுத்துகிட்டு போயிருங்க. இல்லாட்டி எதிர்காலத்தில் வாழ்கிறதுக்கே போராடணும். நம்ம என்னமோ வேலைக்காக போராடுறோம், எதிர்காலத்தில் உயிர் வாழ்கிறதுக்கு போராடுவாங்க. தயவு செஞ்சு குப்பைகள் எடுத்துகிட்டு போயிருங்க. அவரை தான் சொல்ல இருக்குது. நான் கீழே வந்து ஒரு ஐடியா வந்துச்சு. லைட்டர் விளையாட்டு செய்யாட்டி அது மெனுவலாக பற்ற வை பற்ற வைக்கலான்னு. அப்போ பனியை வந்து உஷ்ணுமலா போயிட்டு இங்கே நான் லைட்டர் சாரி நெருப்படின்னு வாங்கினேன். இப்போ வர்ற திருப்ப அங்கே போகல அது. அதனால் வர்ற வழியில் எனக்கு சமைச்சு சாப்பிட்லான்னு பார்த்தேன். இங்கே ஒரு இடம் இருக்குது மேலே போகணும் மாதிரி, பார்ப்போம் போயிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு. ரோடுனா போயிட்டுக்கிட்டே இருக்குது, மேலே போகிறதா போயிட்டு பார்ப்போம்.
என்னடா பார்க்குறேன், குழவி குழவி பெரிய அளவில் குழவி இருக்கா கணக்கான. இந்த இடத்துல சமைக்கலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு
.
இந்த இடத்துல தான் என் பயணத்தை முடிச்சுக்கிறேன். சமைச்சு சாப்பிட்டேன். இப்போ தான் காலை சாப்பாடு சாப்பிட்டேன். நான் இங்கே தான் சமைச்சேன். ஒரு குப்பை போடல, பொலித்தீன் பிளாஸ்டிக் எதுவுமே போடல. இதெல்லாம் ஏற்கனவே இருந்தது. நீங்கள் வந்தால் இந்த மாதிரி வேலைகள் செய்யாதீங்க, செய்ய மாட்டீங்க. இப்படி ஒரு அழகான வியூ இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வேலைகள் செய்யாதீங்க. ஓகே, அப்போ மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கேம்பிங் டிப்ஸ், கேம்பிங் லொக்கேஷன், ஸ்ரீலங்காவில் இருக்கிற கேம்பிங் லொக்கேஷன் தேவைப்பட்டால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நான் அப்போ இன்னொரு வீடியோவோட சந்திக்கிறேன். பாய்.